ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது ரெண்டாவது வாரம் நான் இந்த மாதிரி வெத்தலை தீபம் ஏற்றுறது. வெத்தலை தீபம் ஏற்றிட்டு அப்படியே வெத்தலை மாலை விநாயகருக்கும் போட்டுடுவேன். லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த மாதிரி வெத்தலை மாலை விநாயகருக்கு போட்டு 7 வாரம் போட்டோன்னா விநாயகருக்கு நம்மளோட வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் பளிச்சிருங்க. அந்த நம்பிக்கையில் தான் நானும் போட்டுட்ருக்கேன். இது நடந்தும் இருக்குது. இப்போது வெத்தலை மாலை கட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முதல்ல 6 வெத்தலை எடுத்து நான் வச்சுட்டேன் தீபம் ஏற்றுறதுக்காக, முருகருக்காக. வெத்தலை மாலை வந்து விநாயகருக்காக. பின்னாடி பக்கமாக திருப்பி மேலே கீழே மடிச்சுட்டு சைடில் ரோல் பண்ணி நம்ம பூ கட்டுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி கட்டிடணும். இது வந்து ஒத்த பட்டையில் தாங்க இருக்கணும், ரெட்டை பட்டையில் இருக்கக்கூடாது. நான் ஒரு 30 ரூபாய்க்கு வாங்கினேங்க வெத்தலை, அதுவே எனக்கு சரியாக இருந்தது. கவுண்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு ஒத்த பட்டை தான் இருந்தது. ஒரு வெத்தலை நான் எப்போவுமே எக்ஸ்ட்ரா எடுத்து வைப்பேன். ஒரு வேளை ரெட்டை பட்டையாக இருந்தால் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுடலான்ட்டு. மாலையும் கட்டி முடிச்சாச்சுங்க. விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெத்தலை மாலை வந்து விநாயகருக்கு போட்டுட்டேன். எங்கள் வீட்டில் ஒரு லக்கி விநாயகர் இருக்கார். ரொம்ப நான் கல்யாணம் ஆனப்போ எங்கள் வீட்டிலேருந்தே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படி ஒரு லக்கி விநாயகர் அவர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. அதுக்கப்புறம் தீபமும் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 6 வெத்தலையை தாம்பாளத்தட்டில் வச்சுட்டு தீபம் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மனசார வேண்டணுங்க முருகர்கிட்ட. அழுது வேணுன்னா கண்டிப்பாக நடக்கும். ஃபஸ்ட்டு சோதிப்பார், ரொம்ப சோதிப்பார். அதுக்கப்புறம் நம்ம கேட்டதை கண்டிப்பாக நடத்தி வைப்பார். அதனால் நம்பிக்கையோடு வழிபடுங்க. நல்லா இருந்தது இல்லைங்க, பார்க்கவே அழகாக இருக்குது. இதை விளக்கு ஏற்றுற வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கும். ஏற்றுனதுக்கப்புறம் மனசே நிம்மதியான மாதிரி இருக்கும். அப்பா நம்மளோட வேண்டுதல் பளிச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையே வந்துருங்க.